வணக்கம், நான் Paranjothi Pandian, தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். இன்றைக்கி நாங்கள் வந்து அரூர் சார்பதிவகம், அதாவது தருமபுரி மாவட்டம் அரூர் சார்பதிவகத்தில் நேரடியாக வந்து வழிகாட்டி மதிப்பு டிராஃப்ட் அதன் வரைவு வைத்திருக்கிறார்களா என்று கலாய்வு செய்தோம். தற்பொழுது வந்து சார்பதிவாளர் என்ன சொன்னார்னா, நாங்கள் எல்லாம் முடிச்சிட்டோம், அந்த டிராஃப்ட் வந்து ஆன்லைனில் நாளை ஏற்றப்படலாம், இல்லை வெகு விரைவில் ஏற்றப்படலாம் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து நாளிதழில் விளம்பரமாக வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அரூர் மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கின்ற ஆர்வலர்கள் நிச்சயமாக போய் கண்டிப்பாக வழிகாட்டி மதிப்பு வரைவை வாங்கி உங்களுடைய சர்வே எண்கள், புல எண்கள் விடலின்றி இருக்கின்றதா அல்லது எந்தவித பிழையின்றி இருக்கிறதா என்று பார்த்து கொள்ளுங்கள். இந்த வழிகாட்டி மதிப்பை வைத்து தான் எதிர்காலத்தில் நீதிமன்றத்திலே நீதிமன்ற கட்டணம் கட்ட வேண்டியிருக்கும். இந்த வழிகாட்டி மதிப்பை வைத்து தான் HRNC மற்றும் வக்ஃப் போர்டு நிலங்களில் வாடகையில் இருப்பவர்களுக்கு வாடகை உயர்த்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறார். அதனால் நீங்கள் போய் கண்டிப்பாக வாடகையில் இருக்கிறவங்க போய் செக் பண்ணுங்கள். புறம்போக்கு நிலத்திலே பட்டாவை எதிர்பார்த்திருக்கின்றவர்கள் கண்டிப்பாக போய் உங்களுடைய பக்கத்து புல எண்ணின் வழிகாட்டி மதிப்பை பாருங்கள். ஏனென்றால் அதை பொறுத்து தான் ஒப்படை பட்டா சம்பந்தப்பட்ட பணம் கட்ட வேண்டியிருந்தால் கட்ட வேண்டியிருக்கும். அதே போல் ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோர்கள் அங்கீகாரம் வாங்க வேண்டியிருந்தால் அதற்கும் நீங்கள் வந்து வழிகாட்டி மதிப்பின்படி தான் வந்து பணம் DTCPக்கு நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும், உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கட்ட வேண்டியிருக்கும். எனவே கவனம் எடுத்து சிரத்தை எடுத்து ஆரம்பத்திலேயே பார்த்து விட வேண்டும். அரசியல்வாதிகள் எப்படி ஓட்டு வாக்கு பட்டியல்களை துல்லியமாக பார்த்து ஒவ்வொரு பூத்து வைஸாக சரி செய்கிறார்களோ, அதே போல் வந்து நிலத்தை பற்றி அக்கறை இருக்கின்றவர்கள் இந்த வழிகாட்டி மதிப்பை அக்கறை எடுத்து பாருங்கள். இருப்பது இன்னும் ஒரு 15 நாள் தான் இருக்கும். இந்த விளம்பரம் வந்தவுடன் இந்த அரூர் பகுதியில் இருக்கின்ற மக்கள் இதனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian, என்னுடன் ஊத்தங்கரை அருள். நன்றி, வணக்கம்.